ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒடியா vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும் வீடியோ. நிறைய வீடியோ வீட்டுக்கு முன்னாடி போய் விறகு கட் பண்ணி எடுத்தது, அந்த மாதிரி நிறையா இது வீடியோ எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் எங்களுக்கு வந்து புதுசாக அடுப்பு செஞ்சு காட்டுங்கன்னு. எனக்கு அந்த அளவுக்கு அடுப்பு செய்ய தெரியாது. என்னோடய அடுப்பு கொஞ்சம் குறையா இருந்ததுனால அதை நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து எனக்கு அடுப்பு செஞ்சு தரேன் இருக்காங்க. அப்படி ஒரு வேளை அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி, என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோ. அந்த பொண்ணுக்கு ரெண்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பாடம் சொல்லி கொடுக்கமுன்னு, ஐயோ பாவம், ஏன் உனக்கு கற்றுக்கிட்ட தெரில, ஏன் உனக்கு இது பண்ண தெரில அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாளுங்க. சரி, எப்படியோ ஒருத்தங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தா சார் தான். என்னடா புகையாக கிளம்புதேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். கீழே வந்து சாரி கத்திரிக்காவை வந்து பொரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கஞ்சி குடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அம்மா வந்து திட்டுனாங்க, நீ இப்படி குளிர் டைமில் வந்து வயிறு வந்து அதிகமாக சூடாக இருக்கும், நீ கஞ்சியே குடிக்க மாட்டேங்கிறல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏண்டி இவ்வளோ பெரிய சவுண்டு? சரி, அதனால் கத்திரிக்காவும் தக்காளியும் சுட்டிருக்கிறேன். ஆல்ரெடி இவ்வளோ எடுத்துருக்கிறேன். அது போக கஞ்சி இருக்குது. கஞ்சி இப்போ சூடு பண்ண போகிறேன். ஏன் குளிர் டைம் பார்த்தீங்களா, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு வீட்டுக்கு பின்னாடி போய் தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வீட்டுக்கு பின்னாடி போகும்போது உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ வந்து கஞ்சியை சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அங்கே பாட்டி யாருக்கிட்டேயோ கத்திக்கிட்டு இருக்கு. இது சூடாகட்டும், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சட்னி ரெடி பண்ணுறதுக்காக வேண்டி வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, வத்தலையும் பூண்டையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிடணும். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யணும் அப்படின்னு. சாரி, உருளைக்கிழங்கு சட்னி. ஆனால் தக்காளி கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு இங்கே ஒடிசாவில் சட்னி செய்கிறது இப்படி தான் பண்ணுவாங்க. கொஞ்சோண்டு உப்பு கொடு. உப்பு போட்டு பிணைஞ்சோம் அப்படின்னா காரம் எல்லாமே நல்லா ஒன்று போல் ரெடி ஆயிரும். இதை லைட்டாக பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். எடுக்கிறியா? பாப்பாவை தான் வீடியோ எடுக்க சொன்னேன். அவள் ஆன் பண்ணுறாளா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சால் தானே பேச முடியும். அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இப்போ பூண்டு, வெங்காயம், மிளகாய் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்களா. இதுக்கு பிறகு கத்திரிக்காவை போட்டுக்கலாம். தக்காளி செம சூடாக இருக்குது.
கத்திரிக்காய் அந்த மாதிரி ரெடியானது பிறகு இது கூட தக்காளியுமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரிலாம் நான் ரெடி பண்ணி சாப்பிடும்போது தமிழ்நாட்டில் நான் சின்ன வயசில் ஒரு இடத்துல பூ பறிக்க போயிருந்துருக்கிறேன். அப்போம்லாம் தோட்டத்துலலாம் தக்காளி பச்சை மிளகாலாம் விளைஞ்சிருக்குங்களா, பச்சை மிளகால ஒரு 2, தக்காளி பழத்தில் 1 எடுத்து அப்படி பச்சையாக பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்ட நாட்கள்லாம் உண்டு. நான் நிறைய டைம் இது மாதிரிலாம் செய்யும்போது என் பசங்களுக்குமே சொல்லிக் கொடுப்பேன், நாங்கள்லாம் சின்ன வயசில் அப்படி சாப்பிட்ருக்கோம். ஆனால் ஒடிசாவில் வந்ததுக்கப்புறமேட்டு தான் பாப்பா, ஆனால் ஒடிசாவுக்கு வந்ததுக்கு பிறகுமேட்டி தான் இந்த மாதிரிலாம் சுட்டு சாப்பிடுவாங்கங்கிறத நிறைய கற்றுக்கிட்டேன். இதில் கொஞ்சம் மல்லி செடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ ஃபைனலாக கூட்டு ரெடி. சாப்பிடும்போது பார்க்கலாம். இப்போ கஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பாப்பா 2 பேருக்குமே வீட்டுக்குள்ளே கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்களா நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீட்டுக்கு பின்னாடி தான் உட்காந்து சாப்பிட போகிறேன். வெயிலுக்கு நேராக உட்காந்து சாப்பிட போகிறேன். சரி, உங்களுக்கும் இந்த சாப்பாடு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்க சாப்பிட்லாம். அப்பாவை கடைக்கு போயிருக்கிறதுக்காக வேண்டி சொல்லியிருந்தேன்னா, இது ஒன்று தான் இங்கே ஒடிசாவில் உள்ள டேஸ்ட்டு.
நல்லா கொஞ்சமே
நம்ம தமிழ்நாட்டு மாதிரி இருக்கும்.
இன்னொன்று
வேர்க்கடலையில் மசாலா போட்டு செய்கிறது.
இது நான் சாப்பிட
அப்புறம் இந்த பட்டாணி பார்த்தாலாம் எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக வேண்டி இதையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மிக்சரில் ஸ்வீட் போட்டு உருண்டை பிடிச்சி வைப்பாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து குழம்புக்கு வந்து மசாலா எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க பாப்பா அன்றைக்கி மதியமும் கஞ்சி தான். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சாப்பாடு ஆக்கலைங்களா, அதனால் கரெக்டாக மணி 2:45. அப்பா வந்ததுக்கப்புறமேட்டு விறகு கொஞ்சம் கீரை சொல்லணும். கீரை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு தான் எல்லாத்தையுமே சமையல் எல்லாமே பண்ணணும்.
நல்ல சாஸ்
என்னது இது
பொரியல சாஸ் வந்துச்சு.
கடவுளே. உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
உப்பு எடுத்துருவா.
வீடை எல்லாமே க்ளீன் பண்ணது பெரிய பாப்பா. காலையில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி படுத்திருந்தேன்னா அப்போ சொல்ல பாப்பா எல்லாத்தையுமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிட்டான். நீ வா சாப்பிடுவா.
திறந்து விடாத, திறந்து விடாத.
சரி, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம சமைக்கும்போது பார்க்கலாம். சாப்பாடெலாம் செஞ்சு முடித்ததுக்கு பிறகு வீட்டுக்கு பின்னாடி போய் கொஞ்சம் விறகு எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்த விறகு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சோம் அப்படின்னா அது வந்து எரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது கூட இந்த மாதிரி குச்சி விறகுலாம் வச்சா தான் அது கொஞ்சம் ரெடியாகுமேவும் ஒரு விஷயம். ரெண்டாவது, எனக்கு அருவா கொஞ்சம் சரி கிடையாது. அதில் வந்து ஒல்லியாக போகிற அந்த குச்சி மாதிரி இருக்கிற விறகு எல்லாத்தையுமே நானே அரைக்கி எடுத்துட்டேன். அம்மா வந்து ஒடிசாவுக்கு வரும்போது அம்மாவுமே ஒரு விறகு அருவா ஒன்று கொண்டுட்டு வர சொல்லியிருக்கிறேன். அம்மாவுமே கொண்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி யாருக்கிட்டையாச்சும் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணி நான் வெட்டுவேன். பால் விளாண்டுக்கிட்டு இருந்தான் அந்த பையன். எனக்கு ஒரு வகையில் மகை மரம் தான் வேணும். அவனை கூப்பிட்டு வச்சு அது குண்டாக இருக்கிறதுனால நீ கொஞ்சம் மொட்டை அருவாங்கிறதுனால சரியாக வெட்ட மாட்டேங்குன்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி யாரையாச்சும் நான் சின்ன சின்ன ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன் அப்படின்னா வருவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த தம்பி எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்து அதெல்லாம் எனக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு போனான். அதுக்கு பிறகு அந்த விறகு எல்லாத்தையுமே எடுத்து மடக்கி வச்சுட்டு இனிமேல் தான் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகணும். ஆனால் அடுப்பில் கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே சமைக்கிறேனா வெளியில் சமைக்கிறேனான்னு தெரில. ஆனால் விறகு எல்லாத்தையுமே கொண்டுட்டு போயிட்டு கண்டிப்பாகவே அடுப்பை கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது.
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நான் வந்து இங்கே ஒடிசாவில் வந்ததுக்கப்புறமேட்டு யாருக்கிட்டையாச்சும் உட்காந்து பேசும்போது கற்றுக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கிட்ட நிறைய விஷயத்த நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுவேன். இங்கே இருக்கும்போது எனக்கு மொழுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, சமையல் வீடியோ சமைக்கிறதுக்கு. அதுவும் போக இப்போ அவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறனாலே நான் ஒடிசாவில் இருக்கிறையும் எனக்கு ஏதாச்சும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படின்னா வீடியோ காலில் சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லைன்னா நார்மலாக எனக்கு அவங்க சொன்னாங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட தெரியும். அந்த மாதிரி நான் செய்வேன். சரி, இப்போ அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி பார்த்தேன், முடியலை, நாளைக்கு பார்த்துக்கலாம், சமைக்க போகலாம் வாங்க. வெளியில் அடுப்பு வேலை நடக்கிறதுனால இன்றைக்கி வீட்டுக்குள்ளே சிலிண்டர்லேயே சமையல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே எண்ணெயில் போட்டு இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூட கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணதுக்கு பிறகு தான் குழம்பு வைக்கணும். ஆல்ரெடி மசாலா எல்லாமே அரைச்சிட்டு வந்தாச்சு. மசாலா எல்லாமே அரைச்சாச்சு. வெளியில் அடுப்பு நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க இல்லைங்களா, அதனால் நாளைக்கு தான் அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ண முடியும்னு சொல்லி அம்மா சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டுக்குள்ளே தான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஒரேடியாக ஸ்ட்ரைட்டாக சமைக்கிறதுனால மதிய சாப்பாடு எதுவுமே செய்யலைங்கிறதுனால சப்பாத்தி போட்டுலாம்னு சொல்லிட்டு மேடத்தை மாவு வாங்கிட்டு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்துட்டியா? சொல்லி வாய மூடலை வாங்கிட்டு வந்துட்டான்.
இங்க பாரு, 98 ரூபா பாக்கி காசு.
ம் ம் பாக்கி காசு 98 ரூபா ஆயிடுச்சுங்களாம்.
அம்மா, ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் வந்துடுறேன்.
ம் எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. பாப்பா தக்காளி ஒன்று கட் பண்ணி கொடுத்தா. இப்போ மசாலா எல்லாமே எண்ணெய் பிரியிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி வந்துருச்சுங்களா. இதுக்கு பிறகு தான்
ஒரு காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துருக்கேன்.
என்ன மாதிரி ஒரு சமையல்காரங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், வெங்காயத்தை முதல்ல போட்டு வதக்கணும்னு நினச்சேன்னா மறந்துட்டேன், சாரி.
பூரினா ஏம்மா, இங்க பாரு எவ்வளவு காலிஃப்ளவர்.
கையை ஒடிச்சுக்குவேன். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சதை எல்லாத்தையுமே இப்போ இதில் போட்டுக்கலாம்.
வயிற்று ஊனா நல்லா இருக்காது.
ஏ வாடி கொஞ்சம் வீடியோ எடுத்து ஹெல்ப் பண்ணுறீ.
தண்ணி ஊத்தல, இதே மாதிரி தான் பண்ணணும்.
நிப்பாட்டி.
இந்த விறகுல நான் கட் பண்றேன். மூடி விட்டுற அப்படியே.
ம் ம்
போய்மா பொடியில நான் கொஞ்சம் கட் பண்றேன்.
ம்
நான் பொத்தா பொடிச்சா நான் கட் பண்ண மாட்டேன்.
ம் இன்னைக்கு காலையிலேயே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தலைவலின்னு சொல்லிட்டு பஜாருக்கு போயிருந்தேன். மாத்திரை வாங்கிட்டு வந்து எப்படி வீட்டில் சாப்பிட்றதுக்கு இனிமேல் ரெடி பண்ணி சாப்பிட்ணுன்னா நேரம் ஆகும்னு சொல்லிட்டு இங்கே ஒடிசாலையுமே இட்லிலாம் ரெடி பண்ணி விற்பாங்க. அதனால் இட்லி நம்ம தமிழ்நாட்டிலலாம் இட்லி சாப்பிட்டோன்னா சட்னி அந்த மாதிரிலாம் சாம்பார் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே ஒடிசாவில் வந்து நம்ம வடை வாங்கினாலும் சரி, இட்லி பூரி எது வாங்கினாலும் சரி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணியும் போட்டு அந்த உருளைக்கிழங்கு நம்ம குருமா வைப்போம் பார்த்திங்களா, அதுதான் அங்கே வச்சு கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ரெஸ்ட் எடுத்ததுக்கு பிறகு நேற்றுக்கு அடுப்பை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இதை ஒட்ட வச்சதுக்கு பிறகு முடியலன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஒரு கம்பு வச்சு ரெடி பண்ணி முடிஞ்ச வரைக்கும் இந்த கிண்ணத்தையுமே வச்சு, அப்போ தான் அந்த முகம் நல்ல ரவுண்டு ஷேப்பில் அழகாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் நான் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் போய் படுத்து தூங்கிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் முடியலை அப்படிங்கிறதுனால. இன்றைக்கி காலையில் எழுந்துச்சி மாத்திரை போட்டு கொஞ்சம் சரியானதுக்கப்புறமேட்டு அதெல்லாம் நம்ம தான் மொழுகணும். அப்போ தான் அந்த இடத்துல வந்து நம்ம சமைச்சு சாப்பிட முடியும். இல்லைன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருக்காது. அதனால் இப்போ அதை எல்லாத்தையுமே எடுத்து இப்போ நான் மொழுகிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் மொழுகுனதுக்கு பிறகு சேஃப் எல்லாமே எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா உண்மைக்குமே எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். கூடி சீக்கிரத்தில் நமக்கு அதிகமான சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நம்மளுடைய வீடியோஸ் வந்து இன்னும் வியூஸ் அதிகமாக போகும். எந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு யாராச்சும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.